தனுசு ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடியவர் அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் ஐந்தாம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருந்து தனது பாக்கிய பார்வையாக ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள், கடவுளினுடைய அனுகிரகங்கள் இயற்கையாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அந்த செவ்வாயும் குருவும். அப்போ குருவினுடைய வீட்டில் செவ்வாய் அமர்ந்து கொண்டு, செவ்வாயினுடைய வீட்டில் குரு அமர்ந்து கொண்டு பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயம் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து கொண்டு பிருகுமங்கல யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சரி, உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயத்தில் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் பத்தாம் அதிபதியும் என்று சொல்லக்கூடிய புதனும் இணைவு பெற்று குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அந்த ஒன்பது பத்து அதிபதிகள் இணைந்தாலே தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே போல சனி பகவான் மூன்றுல இருக்கார். அதாவது சனி மூன்று ஆறு பத்து பதினொன்றுல இருக்கும்போது அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் சனி மூன்றாம் இடத்துல ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரா குரு ராசிநாதன் குரு வக்ரம் பெற்றிருந்தார். ராகுவோட சேர்ந்து கிரகணத்துவம் அடைந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொந்தரவையும் பிரச்சனையை கொடுத்தது, மனதில் ஒரு வகையான குழப்பத்தை கொடுத்தது, எடுத்த காரியங்கள் தடைபட்டு கொண்டிருந்தது, குடும்பத்திலும் சில வகையான பிரச்சனைகளை கொண்டிருந்தது அல்லவா? இப்போ அத்தனையும் மாறப்போகிறது. நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். எண்ணியவைகள் நடந்தேறும், தொட்ட காரியங்கள் துளங்கும், உங்களுடைய எண்ணங்கள், அதாவது உங்களுடைய தைரிய வீரியங்கள் பெருகக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திடகார்த்தமாக இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற உறுதியான முடிவை எடுப்பதற்கும் ஒரு நல்ல காலமாக இருக்கிறது. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், திட்டங்கள், அதாவது உங்களுடைய கௌரவங்கள், இது எல்லாமே எந்த பங்கம் ஏற்பட ஏற்படாத ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கார், தனம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குமா? உங்களுடைய பாக்கியாதிபதி அங்கே உட்கார்ந்துருக்கார். பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விதத்திலையும் குடும்பத்தை தேவையான பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய தன்மையும், குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மையும், இதுவரை உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும், குடும்ப நபர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு தொழிலை ஆரம்பிப்பது அல்லது ஒரு சுப காரியத்தில் ஈடுபடுவது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய காலகட்டம். சனி மூன்றில் இருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு தைரிய வீரியங்கள் அதிகமாகக்கூடிய தன்மை. அதுவும் குறிப்பாக இந்த பனிரெண்டாம் தேதி என்று, அதாவது பதிமூன்றாம் தேதி என்று சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதத்தில் நிகழ்கிறது. அப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு நல்ல பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பாக்கியங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்தது? என்ன குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருந்ததா? நிச்சயமா குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ஐந்தாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்க ராசியிலையும் அந்த ராசி அதிபதி குரு ஐந்துல இருக்கிறதுனால, குழந்தை காரகன் குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிறப்பு என்பது சாத்தியமான ஒன்று. அப்போ குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறது. பொருளாதார பாக்கியம், தன பாக்கியம், ஒரு விரிவுபடுத்துதல், தொழிலில் மேன்மை, லாபங்களை காணுவது நல்லா இருக்கு. சமூகத்தில் பணியாற்றுவது, அதாவது மக்களுக்காக சேவை செய்வது, அந்த சேவையினாலே உங்களுக்கு பெயரையும் புகழையும் தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் இந்த அரசியல் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு பெயரையும் புகழையும் தரக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல துறை சார்ந்த ரீதியில் நல்வழி நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் சூரியனும் சனி இணையும் போது அந்த சூரியனும் சனி ஏதோ ஒரு வகையில் எரிச்சலாகக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ அரசு காரியத்தில் இருக்கிறவர்கள் என்ன என்ன ஆகும், கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் டிராவல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திடும். தகப்பன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து, ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே சில கருத்து மோதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருந்தாலே உங்களுக்கு பெரிய, அதாவது பெரிய விளைவுகள் ஏற்படுத்த போவதில்லை அப்படின்னு சொல்லலாம். நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் ராகு நான்குல உட்கார்ந்திருக்கார். அப்போ தாயை கெடுக்கக்கூடிய அமைப்பு, தாயினுடைய உடல் நலத்தை பார்த்துக்குங்க. தாயின் தாய் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ராகு நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கும். அதற்கான முயற்சியும் நீங்கள் எடுக்கலாம். ஒரு நல்ல வீடு, பெரிய வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் நல்ல, அதாவது சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார் அல்லவா, வண்டி வாகனம், அப்போ நினைத்தவாறு நீங்கள் இந்த மாதிரி தான் ஒரு வாகனம் வாங்கணும், ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் இந்த வண்டி தான் வாங்கணும், அதுக்கான தன்மைகள் போய் பார்த்து உறுதி செய்து இந்த மாதம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள், அதாவது இதுவரைக்கும் உங்களுக்கு எதிர்ப்பு கொடுத்தவர்கள் கூட இப்போ நண்பர்களாக மாறக்கூடிய தன்மை அல்லது எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளினுடைய படிப்பு திருப்திகரமாக இருக்கும். இதுவரைக்கும் என் சொல் பேச்சை கேட்கல, கேட்காமையே இருக்கிறாங்க, எது எடுத்தாலும் எதையாவது ஒன்று சொல்லி நமக்கு எரிச்சல் ஊட்டப்படுகிறார்கள். இந்த மாதிரி குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் விலகக்கூடிய தன்மை ஏற்படுத்திவிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை ஒரு இடத்துல இருக்காங்க, உங்கள் நீங்கள் ஒரு இடத்துல இருந்திருக்கீங்க, அவர்களை நினைத்து நீங்கள் ஏதாவது ஒன்று வருத்தப்பட்டிருப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், ஏதாவது ஒரு கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த அமைப்புகள் எல்லாம் இந்த மாதம் மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அந்த ஒன்பதாம் இடத்தை புனிதப்படுத்துகிறது. அப்போ தகப்பன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அந்த ஒரு பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கூட, அதாவது செய்யாத குற்றத்துக்கு ஒரு தண்டனை அனுபவித்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது. ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற தனுசு ராசி என்பவர்கள் ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய தன்மை, புதிய கண்டுபிடிப்புகளுக்கு உங்களால் புதிய கண்டுபிடிப்புகள், இதுவரைக்கும் ஒரு விடை கொடுக்காமல் இருக்கு, ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கிற ஒரு சொல்யூஷனை கொடுக்க மாட்டேங்கிறது, ஒரு ப்ரோக்ராம் தெரியல, ஸோ ஏதோ ஒரு வகையில் அது தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ கண்டுபிடிப்புக்கு சாதகமான ஒரு தன்மை. பத்தாம் இடத்தில் கேது இருப்பது உங்களுக்கு நல்லது தான். அதுவும் கன்னி வீட்டில் கேது இருக்கிறது தொழிலில் ஒரு நல்ல ஞானோதயத்தை நிச்சயமாக கொடுக்கும். எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை என்கின்ற அந்த உள்ளுணர்வுங்கிறது நல்லா இருக்கும். உங்களுடைய உள்ளுணர்வுடன் நீங்கள் செயல்பட்டாலே வெற்றி அடையக்கூடிய தன்மை. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார், லாபஸ்தானத்தை குரு பார்க்குது. சுப கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு, இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரம் உண்டு. இத்தனை நாள் எத்தனை தெய்வத்துக்கு சென்று நீங்கள் வழிபட்டீர்களோ அந்த தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. குல தெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இஷ்ட தெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய தன்மை, யாத்திரைகள் செல்லக்கூடிய யோகங்கள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு உகந்ததுன்னா உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குருவை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமா உங்க மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள், வேலை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகுங்கிறது தான் உண்மை. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் உட்கார்ந்திருக்கார், இப்போ தசா புத்தி அந்தரம் சூட்சமம் இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம், என்ன படிப்பு படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எப்போதான் எனக்கு திருமணம் ஆகும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்ட முடியும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் பார்க்கணும், எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் இன்னொரு பதிவில் ஒரு நல்ல விஷயத்தோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.